ஒரு படம் துவங்கினால் எந்த பிரச்சனையும் இல்லாமல் படப்பிடிப்பு நடைபெற்று அப்படம் முடிய வேண்டும். அப்போதுதான் தயாரிப்பாளர் திட்டமிட்டபடி படத்தை வெளியிட முடியும். அதே நேரம் துவக்கத்திலேயே பஞ்சாயத்து எனில் முதல் கோணல் முற்றிலும் கோணல் என சொல்வது போல கடைசி வரைக்கும் பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கும். அஜித்தின் விடாமுயற்சி படமும் இப்படிதான் பிரச்சனையில் சிக்கியது. முதலில் விக்னேஷ் சிவன் இயக்குனர் என அறிவிக்கப்பட்டு பின்னர் அவர் தூக்கப்பட்டார். அதன் பின் மகிழ் திருமேனி இயக்குனராக அறிவிக்கப்பட்டார். ஆனால் படத்தின் கதை உறுதி செய்யப்படாமல் சில மாதங்கள் இழுத்து கொண்டே போனது. ஒரு வழியாக இதுதான் கதை என முடிவு செய்து அஜர்பைஜானில் படப்பிடிப்பு துவங்கினார்கள். ஆனால் மழை, பனி, புயல் என பல காரணங்களால் படப்பிடிப்பு தடைப்பட்டது. இப்படத்தில் அஜித்தின் மனைவியாக த்ரிஷாவும் வில்லனாக நடிகர் அர்ஜுனும் நடித்து வந்தனர். ஒரு கட்டத்தில் நிதி நெருக்கடியால் சிக்கிய லைகா பணம் இல்லாமல் படப்பிடிப்பு நின்று போனது. இதனால் அஜித், த்ரிஷா, அர்ஜுன் ஆகியோர் தங்களின் கால்ஷீட் வீணாய் போனதால் கோவப்பட்டார்கள். அத்தோடு அஜித் குட் பேட் அக்லிக்கும் த்ரிஷா வேறு படங்களுக்கும் நடிக்க போனார்கள். ஒரு வழியாக மீண்டும் அவர்களிடம் கால்ஷீட் வாங்கினாலும் மிகவும் மெதுவாக வேலை செய்கிறாராம் மகிழ் திருமேனி. ஒரு சின்ன காட்சியை எடுக்கவே 2 மணி நேரம் எடுத்துக்கொள்கிறாராம். சில நாட்கள் அஜித், த்ரிஷா, அர்ஜுன் ஆகியோரை நாள் முழுக்க சும்மாவே உட்கார வைத்திருக்கிறாராம். இதன் காரணமாக 3 முறை த்ரிஷா கோவப்பட்டு இருக்கிறார். அர்ஜுனும் கோவப்பட்டு இருக்கிறாராம். இன்னும் விடாமுயற்சி படப்பிடிப்பு முடியவில்லை. இப்போது இறுதிக்கட்ட படப்பிடிப்பு நடைபெற்று வருகிறது. படப்பிடிப்பு முடிந்தால் போதும், அடுத்த வேலையை பார்ப்போம் என காத்திருக்கிறார்கள் எல்லோரும்.